அங்கன்வாடியில் கொண்டாட்டம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரத்தில் 3 நாட்களும் அங்கன்வாடியில் குழந்தைகளுடன் சிறு குழு செயல்பாடுகளை செய்வோம். திங்கள், புதன் மற்றும் வெள்ளி ஆகிய 3 நாட்களும் தினமும் 45 நிமிடம் செயல்பாடுகள் நடைபெற வேண்டும். இதில் வருகை பதிவு, திருப்புதல், குழந்தைகள் பாடல், கதை, எண், எழுத்து வாசிப்பு மற்றும் வீட்டுப்பாடம் ஆகியவை இருக்கும். வாரத்தில் 3 நாட்களும் குழந்தைகளுடன் நாம் செய்ய போகும் செயல்பாடுகளை பற்றி இப்போது தெரிந்து கொள்வோம். வாருங்கள். திங்கட்கிழமை நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகளை பற்றி அறிந்து கொள்வோம். பதிவு. குழந்தைகளின் பெயர் அழைக்கப்படும் போது அவர்கள் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்ல சொல்லுங்கள். செயல்பாடு. குழந்தைகளை ஒரு வட்டத்திற்கு உள்ளேயும் வெளியும் குதிக்கும் செயல்பாட்டை செய்ய சொல்லுங்கள். திருப்புதல். குழந்தைகளிடம் வெள்ளிக்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகள் செய்தோம் என்று கேளுங்கள். சனிக்கிழமை அன்று உங்கள் அம்மா என்ன கதை சொன்னார், அதை பற்றி குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். செயல்பாடு. கூட்டல் மற்றும் கழித்தல் செயல்பாடுகளை செய்ய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். நடுவில் ஒரு பெரிய வட்டத்தை உருவாக்கி அதில் நிறைய கற்கள் வைக்கவும். படத்தில் காட்டியுள்ளபடி குழந்தைகளை வட்டத்தை சுற்றி உட்கார வைக்கவும். ஒவ்வொரு குழந்தைக்கும் அருகில் கூட்டல் மற்றும் கழித்தல் அடையாளத்தை உருவாக்குவோம். இப்போது ஆசிரியர் ஏதேனும் ஒரு எண்ணை கூறுவார். 4. அனைத்து குழந்தைகளும் வட்டத்திலிருந்து 4 கற்களை எடுத்து கூட்டல் குறிக்கு முன்னால் வைப்பார்கள். ஆசிரியர் இரண்டாவதாக ஒரு எண்ணை கூறுவார். எடுத்துக்காட்டு 2. அனைத்து குழந்தைகளும் வட்டத்திலிருந்து 2 கற்களை எடுத்து அவற்றை கூட்டல் அடையாளம் அருகே வைப்பார்கள். இப்போது அனைத்து குழந்தைகளையும் கற்களை எண்ணி எழுதிய பின்பு பதிலை சொல்ல சொல்லுங்கள். இதேபோல் கழித்தல் செய்வதற்கான கற்களையும் குறைத்து எண்ணி காட்ட சொல்லுங்கள். பாடல். எலியும் பூனையும் என்ற குழந்தைகளுக்கான பாடலை குழந்தைகளை பாடச் செய்யுங்கள். செயல்பாடு. வகுப்பில் கிடைக்கக்கூடிய பொருட்களின் பட அட்டைகளை கொண்டு வரிசைப்படுத்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். செயல்பாடு. நொண்டி விளையாட்டை விளையாட குழந்தைகளை ஊக்கப்படுத்துங்கள். வீட்டுப்பாடம். எண்களுக்கு ஏற்ப வட்டங்களை உருவாக்குவதற்கான வீட்டுப்பாடத்தை குழந்தைகளிடம் கொடுக்கவும். புதன்கிழமை நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகள் பற்றி அறிந்து கொள்வோம். பதிவு. குழந்தைகளின் பெயர் அழைக்கப்படும் போது அவர்கள் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்ல சொல்லுங்கள். செயல்பாடு. குழந்தைகளை ஒற்றை காலில் குதிக்கும் செயல்பாட்டை செய்ய சொல்லுங்கள். திருப்புதல். நாம் திங்கட்கிழமை அன்று என்னென்ன செயல்பாடுகள் செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்குவோம். செயல்பாடு. மஞ்சள் நிற உணவுப் பொருட்களை பிரித்து மற்றும் வகைப்படுத்த அல்லது வரிசைப்படுத்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். கதை. குழந்தைகளிடம் உமா இன்று என்ன சாப்பிடுகின்றாள் என்ற கதையை சொல்லுங்கள். கதையை கேட்ட பிறகு உங்களுக்கு கதை ஏன் பிடித்தது, மேலும் கதையின் அடிப்படையில் எளிய மற்றும் கடின கேள்விகளை கேட்க வேண்டும். கதை. உமா இன்று என்ன சாப்பிடுகின்றாள்?
உன்னைப் போலவே உமாவும் சாப்பிட விரும்புகின்றாள். கோடை காலத்தில் உமா என்ன சாப்பிடுகின்றாள்? மஞ்சள் மாம்பழம், தர்பூசணி சாறு, நுங்கு, இளநீர் போன்றவை. மழைக்காலத்தில் உமா என்ன சாப்பிடுகின்றாள்? தானியங்கள், பருவகால பழங்கள், காய்கறிகள், சோளம். குளிர்காலத்தில் உமா என்ன சாப்பிடுகின்றாள்? சிவப்பு மற்றும் பச்சை இலை கீரைகள், பீட்ரூட், ஆப்பிள், புளிப்பு புளி. ஒவ்வொரு பருவத்திலும் நீங்கள் என்ன சாப்பிடுவீர்கள்? கொஞ்சம் சொல்லுங்களேன். செயல்பாடு. கதையின் அடிப்படையில் படங்களை வரைய குழந்தைகளை ஊக்குவிக்கவும். குழந்தை என்ன படம் வரைந்தார்கள் என்று கேட்க வேண்டும். செயல்பாடு. கதையின் தலைப்பு, கதையின் ஆரம்பம் போன்ற 25வது வாரத்தில் குழந்தைகளின் உதவிகளுடன் செய்யப்பட்ட புத்தகத்தின் அடிப்படையில் செயல்பாடுகளை செய்யுங்கள். வீட்டுப்பாடம். குழந்தைகளின் முந்தைய நாள் வீட்டுப்பாடத்தை சரிபார்க்கவும். வெள்ளிக்கிழமை நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகளை பற்றி அறிந்து கொள்வோம். வருகைப்பதிவு. குழந்தைகளின் பெயர் அழைக்கப்படும் போது அவர்களை இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்ல சொல்லுங்கள். செயல்பாடு. குழந்தைகளை இரண்டு ஜோடிகளாக ஒரு சுரங்கப்பாதை அமைக்க ஒருவருக்கொருவர் கைகளை பிடித்து கொண்டு மற்ற குழந்தைகள் ஒரு குடம் தண்ணி ஊற்றி ஒரே பூ பூத்தது என்ற பாடலை பாடியபடியே விளையாட்டை விளையாட ஊக்குவிக்கவும். திருப்புதல். புதன்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகள் செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். செயல்பாடு. முந்தைய வாரத்தைப் போலவே கூட்டல் மற்றும் கழித்தல் செயல்பாட்டை செய்ய குழந்தைகளை ஊக்கப்படுத்துவோம். பாடல். குழந்தைகளை ரயில் வண்டி என்ற பாடலை பாடுங்கள். அவர்களையும் பாடச் செய்யுங்கள். செயல்பாடு. குழந்தைகளுடன் சேர்ந்து முன்பு தயாரிக்கப்பட்ட கதை புத்தகத்தைப் போலவே ஒரு புதிய கதை புத்தகத்தை உருவாக்குங்கள். செயல்பாடு. ஸ்கிப்பிங் மூலம் குதிக்கும் செயல்பாட்டை செய்யுங்கள். வீட்டுப்பாடம். அழுமுகத்தை அடையாளம் காணவும் வண்ணம் தீட்டவும் வீட்டுப்பாடத்தை கொடுங்கள். குழந்தைகளுடன் நீங்கள் செய்த செயல்பாடுகளின் அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர். நன்றி.